அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த மகளிர் தினத்தை கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே மத்திய அரசு வழங்குகின்ற இலக்கியத்திற்கான உயர் விருதான சாகித்ய அகடாமி விருதின் மொழிபெயர்ப்புக்கான விருதை கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த முனைவர் ப விமலா அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கான மொழிபெயர்ப்பு விருதை இன்று அறிவித்துள்ளது மத்திய அரசு. ப விமலா அவர்களுக்கு குமரி மாவட்ட மக்கள் சார்பாகவும் தமிழக மக்கள் சார்பாகவும் நாம் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். விமலா அவர்கள் சாகித்ய அகாடமி விருது பெற்ற இந்த தருணத்தில் ஏற்கனவே கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த மிக முக்கியமான ஆளுமைகள் எல்லாம் இதற்கு முந்தைய ஆண்டுகளில் சாகித்ய அகாடமி விருதுகளை பெற்று குமரி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். அந்த வகையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு புதிய தரிசனங்கள் என்ற நாவலுக்கு நாவலாசிரியர் பொன்னீலன் அவர்கள் சாகித்ய அகாடமி விருது பெற்று குமரி மாவட்டத்திற்கு முதல் முறையாக பெருமை சேர்த்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சாய்வு நாற்காலி என்ற நாவலுக்காக தோப்பில் முகமது மீரான் அவர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. அதோடு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இலையுதிர் காலம் என்ற நாவலை எழுதிய நீல பத்மநாபன் அவர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. அதோடு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு சூடிய பூ சூடற்க என்ற சிறுகதை தொகுப்புக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. இப்படி கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த நாலு முக்கியமான ஆளுமைகள் சாகித்ய அகாடமி விருதை பெற்றுள்ளார்கள். அது மட்டுமா, இளம் எழுத்தாளர் எழுத்தாளருக்கான சாகித்ய அகாடமி விருது கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த மூன்று இலக்கிய ஆளுமைகள் பெற்றுள்ளார்கள். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தூப்புக்காரி நாவலை எழுதிய மலர்வதி அவர்களுக்கு இளம் எழுத்தாளருக்கான சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அதோடு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கால்கள் நாவல் எழுதிய ஆர் அபிலாஸ் அவர்களுக்கு இளம் எழுத்தாளருக்கான சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திரு கார்த்திகல் என்ற சிறுகதை தொகுப்பு எழுதிய ராம் தங்கம் அவர்கள் இளம் எழுத்தாளருக்கான சாகித்ய அகாடமி விருதை பெற்றுள்ளார். அப்படி கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த மூன்று இளம் எழுத்தாளர்கள் இளம் எழுத்தாளருக்கான சாகித்ய அகாடமி விருதை பெற்று குமரி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். அந்த வகையிலே மொழி மாற்றத்திற்காக, அதாவது மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கப்பட்ட இரண்டு நூல்களுக்கு மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருதை கன்னியாகுமரி மாவட்ட இலக்கிய ஆளுமைகள் பெற்றுள்ளார்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திருடன் மணியம்பிள்ளை என்ற நாவலை மொழிபெயர்த்த குளச்சல் யூசுப் அவர்களுக்கு மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. அதோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருதை கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த பேராசிரியர் முனைவர் ப. விமலா அவர்கள் எனது ஆண்கள் என்ற நாவலை மொழிபெயர்த்து பெற்றிருப்பது மேலும் சிறப்பு. தொடர்ந்து குமரி மாவட்டத்தை சேர்ந்த பல்வேறுபட்ட இலக்கிய ஆளுமைகள் சாகித்ய அகாடமி விருது, ஞானபீடம் விருது, இன்னும் பல்வேறு விருதுகளை பெற வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். சிவனி சதீஷ்.